அப்புறம் வேதை நாடாளுமன்ற சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளர் அன்பு தம்பி என்பவன் கார்த்திக் அவர்களே, தமிழ் முழக்கம் சா பாத்திமா பர்கானா அவர்களே, இந்த கூட்டத்திற்கு இங்கு அமரவில்லை இல்லை என்றாலும் எங்கோ இருந்து நாங்கள் என்ன பேச போகிறோம் என்பதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இப்பகுதியின் தாய் தமிழ் உறவுகளே, வர்த்தக நண்பர்களே மற்றும் எங்களது செய்திகளை போட்டாலும் போடாவிட்டாலும் எங்களுக்கு ஆதரவு தந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய ஊடக நண்பர்களே, பத்திரிகையாளர்களே, எங்களுக்கு அனுமதியும் பாதுகாப்பும் வழங்கிய வேதாரண்யம் காவல்துறை அதிகாரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது மாலை நேர வணக்கம். இங்க சிறந்த பேச்சாளர் 3 பேர் வந்திருக்கனால நான் ஒண்ணுமே நிறைய பேசணும்னு நினைச்சேன், ஆனா பேச போறல. நான் பேச போற விஷயம் ரெண்டே விஷயம்தான். ஒண்ணு, பொதுமக்கள் கேட்கிற குடி தண்ணீர், மற்றொன்று குடிமக்கள் கேட்கின்ற குடிநீர். இது ரெண்டு தான் நான் பேச போறேன். இது வந்து 5வது கூட்டம். இப்ப வந்து ஏற்கனவே ஆயக்கம்பத்தில் வந்து இலக்கோணரை பத்தி ஒரு நினைவேந்தல் கூட்டம் போட்டோம். அடுத்தது கரியாப்பட்டினத்தில் வந்து நானிலம் சிறக்க நாம் தமிழர் ஆட்சி ஏன்ங்கிற ஒரு கூட்டம் போட்டோம். அப்புறம் குரவப்படத்தில் வந்து நற்றமிழ் வாழ நாம் தமிழர் ஆட்சி அப்படிங்கிற ஒரு கூட்டம் போட்டோம். அப்புறம் தலைமையில பார்த்தீங்கன்னா உழவை காப்போம் உலகை மீட்போம் அப்படிங்கிற தலைப்புல இந்த உழை வேளாண்மையை பற்றி ஒரு கூட்டம் போட்டோம். இப்போ இந்த தோப்புத்துறையில இந்த மதவாத பாஜகவும் அதை மோசடி திமுக பத்தி இந்த கூட்டம் போட்டிருக்கோம். என் அன்பான உறவுகளை, இன்னைக்கு பாத்தீங்கன்னா குடி தண்ணி கேட்டு எங்க பார்த்தாலும் போராடிட்டு இருக்காங்க. குடி தண்ணி கேட்டு எங்க இந்த தமிழ்நாடு முழுவதும் போராடிட்டு இருக்காங்க. குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. ஆனா பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 1 லட்சம் கனஅடி தண்ணீர், இந்த ஆண்டு மட்டும் ஒரு நாளைக்கு 1 லட்சம் கனஅடி தண்ணீர் வந்து கடல்ல வீணா கலக்குது. ஆனா நம்ம குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. அண்ணா வணக்கம். ஆனா இவங்க என்ன பண்றாங்க? போராடுறோம் போராடுறோம், நாங்க குடி தண்ணி வேணும் வேணும்னு போராடுறோம். ஆனா அந்த தண்ணியை குடிக்கல. ஆனா நாங்க குடிக்கிறதுக்கு டாஸ்மாக திறந்துடுவாங்க. இப்ப மருதூர் ரெட்டக்கடையிலங்க, மருதூர் ரெட்டக்கடையில நாங்க டாஸ்மாக்கு வேண்டாம்னு போராடுறோம். ஆனா டாஸ்மாக்கை திறந்த தீர்வுன்னு அங்க உள்ள கம்யூனிஸ்ட் நண்பர்களும் அங்க உள்ள வர்த்தக நண்பர்களும் போராடி அங்க ஒரு கடை திறந்தாங்க. ஆனா செத்தாலும் பரவாயில்ல, நாங்க நின்னது 10 பேர் தான். ஏன்னு கேட்டீங்கன்னா பாக்கி பேரும் நாங்க வந்து வாக்கு சேகரிக்க தமிழர் பகுதி அனுப்பிட்டோம். நாங்க 10 பேர் தான் நின்னோம். 10 பேர் நின்னோம், செத்தாலும் சரி என் மீது என்ன வேணா பண்ணிக்க, ஆனா கடையை திறக்க கூடாதுன்னு போராடணும். இன்னைக்கு அந்த கடையை சாத்திட்டோம், திறக்கல. இது நாங்க பெற்ற வெற்றியை, இந்த ஆண்டு நாங்க பெற்ற வெற்றி அது.
ஏன்னா அன்பானவர்களே, இன்னைக்கு வந்து பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க எல்லாம் குடிக்குதுங்க. நான் என்கிட்ட காணொலி இருக்கு. பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் 8வது 9வது படிக்கிற பொண்ணு எல்லாம் தண்ணி அடிக்குது. நான் உண்மை பொய் சொல்ல, என்கிட்ட ஆதாரம் இருக்குது. அப்படி பள்ளிக்கூடத்து பையனும் தண்ணி அடிக்கிறனும். ஏன் கேக்குறீங்க? இன்னைக்கு 41 பேர் ஏன் செத்தான்? 41 பேரு அவங்க நல்ல கல்வியும் நல்லது போதிக்கப்பட்டிருந்தா அவன் நீ வீணா போய் சாவனா? ஏங்க, தமிழ மொழிக்காக உயிரை விட்டான், தமிழ இனத்துக்காக உயிரை விட்டான், இந்த மண்ணுக்காக தமிழை உயிரை விட்டுருக்கான். இந்த 850 மீனவர்கள் இலங்கை ராணுவத்தால சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், அதுக்காக பல பேர் உயிரை விடுறான். ஆனா கேவலம் ஒரு நடிகனுக்காக இந்த தமிழினம் உயிரை விடுதுன்னா இதை விட நம்ம தமிழ் மக்கள் தமிழினம் எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. இதுக்கெல்லாம் காரணம் ஒண்ணுமே இல்லைங்க. எல்லாரும் சொல்றாங்க அவர் நேரத்துக்கு வர்றதுதான் காரணங்கிறாங்க, தமிழ்நாடு அரசு தான் காரணங்கிறாங்க, நம்ம காவல்துறை அதிகாரி தான் காரணங்கிறாங்க. இல்லவே இல்லைங்க. இதுக்கு காரணம் தன்னுடைய பிள்ளைகளை தனது பெற்றோர்கள் சரியாக வளர்க்காதாங்க காரணம். ஏங்க, ஒரு நடிகனுக்காக ஒரு நாயை தூக்கி நீ வண்டியில கொண்டு போச்சுவோ, இது விஜயோட ஆடு, விஜயோட கூட வந்த நாயி, இல்ல விஜய் வளர்த்த நாயின்னு நீ காரை தூக்கி கொண்டு போனீங்கன்னா 1000 பேர் சத்தியமா இந்த இடத்துல கூடுவா. ஏன்னா திரை கவர்ச்சி, டாஸ்மாக குடிச்சு குடிச்சா மூளையில ஒண்ணுமே இல்லாம திரை மூட மயங்கி போயிட்டான். அதனால இன்னைக்கு 42 பேர் இறந்துருக்கிறோம். அப்புறம் வந்து ஒண்ணு இல்லை தான், என்ன கூட்டு நான் முடிச்சுக்கிறேன். அதாவது இந்த தொகுதியில வந்து குடிநீர் கேட்டு போராடிட்டு இருக்கோம். இந்த குடிநீருக்கு நிரந்தர தீர்வு என்ன? நிரந்தரமான தீர்வு ஒண்ணுமே இல்லைங்க. எப்போதுமே கொள்ளிடம் தண்ணி நம்ம நம்பிக்கிட்டே இருக்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பாரதி பாடினா காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதொரு வைகை பொருணை நதி என மேவிய ஆறு போல ஓட திரு மேனி செழித்த திரு நாடு என்றான். அவன் சொன்னது போல தாமிரபரணி, வைகை ஆறு, பொன்னி ஆறுன்னு சொல்லி 32 ஆறுகள் ஓடுனுச்சு. 32 ஆறுகளும் வளமிக்க ஆறுகளாக இருந்து தமிழகத்தை வளம் கொழிக்க செஞ்சன. ஆனா இந்த 32 ஆறுகள் இப்படி இருக்கா? இல்ல. 2000 ஆண்டுகளுக்கு முன்னே நம்ம கரிகால் பெருவளத்தை வந்து ஓடுகின்ற தண்ணீரை தேக்கி வைத்து கல்லணையை கட்டி விவசாயத்திற்கும் மக்களுக்கும் பயன்படுத்தினான். ஆனா இன்னைக்கு உள்ள அரசு அப்படி பண்ணுதா? இன்னைக்கு நம்ம பகுதியில எத்தனை குளங்கள் இப்போ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 25 டிஎம்சி தண்ணீரை சேமிக்க முடியும். 25 டிஎம்சி தண்ணீரை சேமிக்கும் அளவுக்கு இங்கு ஏரி, குளங்கள், கண்மாய், ஓடை என நிறைய நீர்நிலைகள் இருக்குது. இவற்றையெல்லாம் தூர் வராம இந்த அரசு இன்னைக்கு கொள்ளிடம் தண்ணி பாத்தீங்கன்னா குழந்தை லாரியில வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க வேதாரத்தில் பார்த்தேன். இதுக்கு காரணம், இதுக்கு நிரந்தர தீர்வுன்னா நிச்சயமா நம்ம மழை நீரை சேமிக்கணும். இதுக்கு தடையா இருக்கிற என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த பகுதியில ரால் பண்டு வச்சிருக்கிறவங்க தான் இதுக்கு மிக முக்கிய காரணம். ஏன்னா நல்ல குளங்கள்ல வந்து நீரை தேக்கணும்னா ரால் பண்டு போட முடியாது. இதுக்காகத்தான் வந்து இந்த பகுதியில் உள்ள மக்கள் எல்லாம் வந்து ரால் பண்டு வந்து இங்க உள்ள அரசியல்வாதிகள்லாம் வச்சுக்கிட்டு விட மாட்டேங்கிறாங்க. என் அன்பான உறவுகளை, ஓகே, நம்ம வந்து யாருக்கு ஓட்டு போடணும் நல்லா பாருங்க, யாருக்கு வாக்கு. இன்னைக்கு வந்து யாருக்கு உங்கள் வாக்கு? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்வோம் என்று கூறிவிட்டு இன்று அந்த நீதிமன்றமே அவர்களை விடுவிக்க போதும் இவங்க வந்து அவங்களை விடுவிக்க கூடாது, அவங்க அப்போது என்ன நிலைமையில் இருந்தாங்களோ அதே மனநிலையில இன்னைக்கு இருக்கிறாங்க, அதனால அவங்களை விடுவிக்க கூடாது என்று கூறிய அந்த திமுகவிற்கு உங்கள் வாக்கா? இல்லை, ஐயோ அண்ணா அண்ணா அடிக்காதீங்க அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி கதறிய அந்த பொள்ளாச்சி சம்பவத்தை நடத்திய அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமியின் அன்பு வேட்பாளர் OS மணியனுக்கு உங்கள் வாக்கா? இல்ல இல்ல இந்த 41 பேரை வந்து கொண்டாங்களே, எந்த ஒரு இதுவும் இல்லாம பாருங்க, அறிவு கட்டத்தனமா தலைமைங்கிற பண்புக்கு அருகதை இல்லைங்க. இந்த உச்ச நீதிமன்றம் சொன்னது, அவருடைய வாகனத்தை ஏன் நீங்க பறிமுதல் பண்ணாம இருக்கிறீங்க அப்படின்னு உயர்நீதிமன்றம் சொல்லுது. அப்படி தலைமை பண்புன்னா என்ன? அதாவது தலைமை என்பது தண்ணீரில் கரைக்கும், அதாவது சுவை கொடுப்பதற்காக தண்ணீரிலே கரைத்து கொண்டு தன்னை கரைத்து கொண்டு உப்பை போல இருக்கிறதாங்க தலைமை பண்பு. ஒருத்தன் அடி ஒருத்தன் 30 பேர் செத்து விட்டாங்க, தலை தூக்க விடுற, அங்க இருந்து நீ வரத்துக்கு 7 மணி நேரம் ஆகுது, ஆனா சென்னைக்கு முக்கால் மணி நேரத்துல நீ போயிட்ட. யாரோ ஒருத்தர் வந்து பாத்தியா? அதே போல வந்து தலைமை தலைவன் என்பவன் தன்னை உருக்கி ஒளி கொடுக்கும் மெழுகுவர்த்தியை போல இருக்க வேண்டும். இதைத்தான் எங்க அண்ணன் சொல்றாரு. தன் இனத்துக்காகவும் தன் இன மக்களுக்காகவும் கடைசி வரைக்கும் உலக நாடுகள் 24 நாடுகள் களத்தில் என்று தன்னை எதிர்த்து போரிட்ட போதும் தன் இன மக்களுக்காகவும் தன் இன மண்ணுக்காகவும் கடைசி வரை தான் மட்டும் இல்லாது தான் பெற்ற பிள்ளைகளும் களத்திலே இட்டு போரிட்ட அந்த மேதகுவே பிரபாகரனை போல இருக்க வேண்டும். அதுதான் தலைமை பண்பு என்பது. அன்பான மக்களே, நீங்கள் நம்ம விவசாய சின்னத்திற்கு வாக்களிச்சு நம்ம நம்ம அறிவிப்பு, அதாவது இந்த வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதியிலே நமக்கு கிடைக்காத ஒரு வேட்பாளர் எங்க அண்ணா அறிவிச்சிருக்காரு. வாதத்திலே அவர் யாருமே வெல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தம்பி இடும்பாவனம் கார்த்திக் அவர்களுக்கு விவசாய சின்னத்திலே வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக மாவட்ட தலைவர்.